ஆண்கள் மட்டும் போகக்கூடிய வணங்கக்கூடிய தெய்வம் சபரிமலை ஐயப்பன் அப்படின்னா, பெண்கள் மட்டும் வழிபடக்கூடிய கடவுள் கேரளாவில் இருக்கிற பகவதி அம்மன் கோயிலுங்க. இந்த பகவதி அம்மன் கோயில் வந்து திருவனந்தபுரத்தில் அமைந்திருந்தாலும் இங்கிருக்கும் அந்த பகவதி ஒரு தமிழச்சி. யார் இந்த தமிழச்சி அப்படின்னு பார்த்தா, இது கண்ணகி கோயிலை தான் இங்க பகவதி அம்மனா அழைக்கப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களுக்கு உங்களுக்கு நான் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பட்டன் இருக்கும், லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் வந்து அவங்களை மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த பகவதி அம்மனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க. இன்னைக்கு கண்ணகி எப்படி பகவதி அம்மனா மாறினாங்க அப்படிங்கிற விஷயத்த பார்த்துருவோம். கேரளாவில் திருவனந்தபுரத்தில் அமைந்திருக்கு ஆற்றுக்கல் பகவதி கோயில். இந்த ஆற்றுக்கல் பகவதி அப்படின்னா இவங்க வந்து கண்ணகி அப்படின்னு ஒரு பேச்சு இருக்குங்க. எப்படி இங்க கண்ணகி கோயில் உருவாச்சு அப்படின்னு பார்த்தா, மதுரையில் தனக்காக அநீதி இழைக்கப்பட்டதுனால கண்ணகி படுங்கோபம் கொள்றாங்க. மதுரையை எரிக்கிறாங்க. மதுரை வந்து கொழுந்து விட்டு எரிகிறது. கொழுந்து விட்டு எரிந்தது மதுரை மட்டுமல்ல, கண்ணகியுடைய கண்களும் இதயமும் தான். அப்படி கோப கனலோட பித்தம் பிடித்தது போல அவங்க வந்து மதுரையை விட்டு கிளம்புறாங்க. எங்க போறோம்னே தெரியல, மனம் போன போக்குல போறாங்க. போய் ஒரு இடத்துல உட்கார்றாங்க. அந்த இடம் எங்க அப்படின்னா கேரளாவில் இருக்கிற கொடுங்கல்லூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல. அங்க போய் உட்கார்ந்த உடனே அவங்கள சுத்தி கேரளா மக்கள் நிறைய பேர் வந்து சுத்தி பார்க்குறாங்க. என்னடா ஒரு பெண்மணி தலைவிரி கோலத்தோட கண்களில் கோப கணைகளோட இப்படி வந்து அலங்கோலமா வந்து உட்காந்துருக்காங்களே அப்படின்னு சொல்லி அங்க இருக்க மக்கள்ல திரண்டு வந்து அவங்கள சுற்றி நிற்கிறாங்க. அப்பதான் அவங்களுடைய நிதானம் வருகிறது. நிதானம் வந்து நாம் எங்க இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயமும் அவங்களுக்கு தெரியுது. தெரியும் போது அங்க மக்கள்கிட்ட வந்து தனக்கு நடந்த அநீதியை சொல்றாங்க. அநீதியை சொன்ன உடனே அங்க இருக்க மக்கள் அவங்க மீது பக்தி கொண்டு அவங்கள வணங்க ஆரம்பிக்கிறாங்க அந்த கொடுங்கலூர்ல. அப்படி கொடுங்கலூர்ல வந்து அந்த கண்ணகி வந்து உட்கார்ந்து சென்றதுனால அந்த இடத்தில் பகவதியாக வணங்கப்படுறாங்க. கண்ணகி எப்படி பகவதியாக மாறுறாங்க அப்படின்னா, இங்க தமிழகத்தில் எல்லா கடவுள்களையும் பெண் தெய்வங்களையும் நம் அம்மன் என்று அழைப்போம். அதே மாதிரி தான் கேரளாவில் பகவதி அப்படின்னு அழைக்கிறாங்க. ஆற்றுக்கள் பகவதி. அது என்ன ஆற்றுக்கள் அப்படின்னா, அந்த கோயில் அமைந்து இருக்கு இடம்னா ஆற்றுக்கள் பகுதி. ஆற்றுக்கள் அப்படின்னா நதிக்கரை அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அதனால நதிக்கரையில் அம்மன் இருக்கும் கோயில் அப்படிங்கிறது தான் இங்க ஆற்றுக்கள் பகவதி கோயில் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. சரி, இங்க என்ன விசேஷம் அப்படின்னா, வருடந்தோறும் பெண்கள் இங்க வந்து பொங்கல் இடுவாங்க.
பொங்கலிடுவது மட்டும் இல்லைங்க, இந்த பொங்கலிடும் வழக்கத்திற்கு ஆண்கள் யாரும் வரக்கூடாது, பெண்கள் மட்டுமே சேர்ந்து இந்த இடத்தில் பொங்கல் வைத்து வழிபடுவாங்க. அதனாலதான் இது வந்து இன்னொரு சபரிமலை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. கண்ணகி கோயிலுக்கு வந்து ஆண்கள் போகக்கூடாது, பெண்கள் மட்டும் போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அங்கே வச்சிருக்காங்க. இந்த பகவதி அம்மன் கோயில் அப்படிங்கிறது வந்து கேரளாவில் அந்த கொடுங்கலூர்ல மட்டும் இருக்கா அப்படின்னா கிடையாது. கேரளாவில் இருக்கிற பகவதி அம்மன் கோயில் அப்படின்னாலே அது எல்லாமே வந்து கண்ணகி கோயிலாகவே நினைக்கப்படுது. ஏன்னா இங்க அவங்களுடைய அந்த அருளும் ஆசீர்வாதம் வந்து எல்லா இடத்துலையும் பரவி கிடக்குன்னு அப்படின்னு சொல்லலாம். இந்த கொடுங்கலூர் பகவதி அம்மன் கோயில்ல வந்து மேல ராஜ கோபுரத்துல பார்த்தாலே சிலப்பதிகாரத்துல வர கண்ணகியுடைய கதைகளை வந்து சிற்பமா வந்து அங்க ஒவ்வொரு இடத்துலயும் செதுக்கி செதுக்கி வச்சிருக்காங்க. இதனாலதான் இங்க வந்து பெண்களின் கூட்டம் அதிகமா போய்கிட்டு இருக்கு. பொங்கல் வைக்கும் போது வந்து பெண்கள் எல்லோரும் சேர்ந்து தனக்கான எல்லா வேண்டுதலையும் வைப்பாங்க. சில பெண்கள் வந்து திருமண தடைகளோட இருந்தாங்கன்னு வச்சுங்க, அந்த திருமண தடைகளை வந்து நீக்கிறதுக்காக பொங்கல் வைத்து வழிபட்டு அவங்க வந்து சீக்கிரமே வந்து திருமணம் நடைபெறும். அதே மாதிரி நிறைய பேர் வேலை இல்லாமல் இருப்பாங்க. வேலை இல்லை, நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா இந்த கோயிலில் போய் வழிபட்டு வந்தால் வேலை கிடைக்கும். இது வந்து பெண்கள் எந்த வேண்டுதல் வைத்தாலும் நிறைவேறுகிறது அப்படிங்கிறதுனால பெண்களின் கூட்டம் வந்து இந்த கோயிலில் வந்து அதிகமாக இருக்கும். இப்படிதாங்க கண்ணகி பூம்புகாரில் பிறந்திருந்தாலும் இங்கே மதுரைக்கு வந்து மதுரையிலிருந்து கேரளாவில் போய் ஒரு பகவதி அம்மனா வந்து அங்கே எல்லோ மக்கள்கிட்டையும் வந்து அருள் பளித்து கொண்டு இருக்கிறாங்க. இதுதாங்க கண்ணகி பகவதியாக மாறின வரலாறு.